கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளைக்கு நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய நாளை காணும்படி செய்தீங்களே, அதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த ஜெபத்தை இயேசுவின் மூலம் ஏறெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். வேதாகமத்தை திறந்து நாம் சங்கீதம் அறுபத்தி ஏழு அதில் ஏழாம் வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் அறுபத்தி ஏழு ஏழு. தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில கூட வசனம் சொல்லுகிறது, அவர் என்ன பண்ணாராம்? எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை என்ன பண்ணுவாராம்? ஆமா, கர்த்தருக்கு சோதரம். இந்த நாளிலே உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படி அவருடைய ஆசீர்வாதமான கரம் உங்கள் பிள்ளைகள் மேலே, உங்கள் குடும்பத்தின் மேலே, உங்கள் ஊழியத்தின் மேலே, உங்கள் வேலைகளின் மேலே, அவனை செய்து கொண்டிருக்கிற தொழிலின் மேலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறான்னு சொல்வது போல, ஆமென், இந்த நாளில கூட கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும்படி பிரியம் வைத்திருக்கிறார். இஸ்ரவேலை ஜனங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட ஆண்டவனுடைய சாபங்களையும் பாவங்களையும் மன்னித்து அக்கிரமத்தை நீக்கி நம்மளை ஆசீர்வதிக்கும்படி தேவன் விரும்புகிறார். நீங்கள் இப்படியே இருக்க நிலைமை இல்லை, உங்கள் நிலைமைகள் மாறப்போகிறது. ஆண்டவர் உங்கள் தரித்திரத்தை மாற்றப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களை மாற்றப் போகிறார். ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் எழுதப்பட்டிருக்கிற ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஆபிரகாமை தேவன் எப்படிலாம் ஆசீர்வதித்தார் என்று என்ன பண்ணுவோம், வேதாகமத்தில் அழகாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகம புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் அதில் ஒன்று ரெண்டை கூட வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமா இருப்பாய். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமே தேவன் ஆசீர்வதித்தார். அவன் என்ன பண்றான்? ஆண்டவர் சொல்றார், எப்பா நான் சொல்றதெல்லாம் என்ன பண்ணுவேன், நீ விடு, நான் உன்னை என்ன பண்ணுவேன், ஆசீர்வாதம். நமக்கு தேவனுக்கு பிடிக்காத எந்தெந்த காரியங்கள் இருக்கிறதோ நாம் அதை விட்டு விடும் பொழுது, ஆமே சோத்திரம், ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் நம்மளையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். அவருக்கு பிடிக்காத அது எந்த காரியமாக இருந்தாலும் நமக்கு தெரியும். அவங்க சொல்றாங்க, நம்மளோட அந்தரங்க வாழ்க்கை, மற்றபடி எப்படிப்பட்ட ஆனால் தேவனுக்கு பிடிக்காத காரியம் செய்யும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆமாம், அவன் சொல்கிறாரு, ஆபிரகாமே என்ன பண்ணு, இதெல்லாம் நீ செய்யாதப்பா, இதை நீ செய்யி, நான் உன்னை என்ன பண்ணு ஆசீர்வதிப்படி. ஆபிரகாம் ஆசீர்வதித்து தேவன் பெருக பண்ண. அதிலே பார்த்தீங்கன்னா எபிரேயர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதில் பதினான்காம் வசனம் கூட எழுதப்பட்டிருக்கிறது, நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை பொறுமையாக இருந்து அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணான், அவன் பெற்றுக்கொண்டான். நீங்களும் உங்கள் வாழ்க்கையிலே ஆமே சோதரம், தேவன் சொல்லுகிற வாக்குத்தத்தங்களை எண்ணி அவைகளை பொறுமையோடு கூட இருந்து என்ன பண்ணுங்க, ஆண்டவர் நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக என்னை பெருக பண்ணுவார் என்று ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் ஊழியங்களையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பணிகளையும் கூட என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். அதே மாதிரி நான் பாலாக் என்று வேதாகமத்திலே பாலாக் என்ற ஒரு ராஜா இருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறான், அதுக்கு ஒரு அது ஒரு நபரை என்ன பண்ணுறான், கூட்டி போய் நான் என்ன பண்ணுறான், இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறது போகிறான். அவன் போய் சொல்ற சபிக்க போகிறான், ஆனால் சபிக்க முடியல. அவன் ஆசீர்வாதமான வார்த்தையாக சொல்கிறான், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கீங்க, நீங்கள் பூமியெல்லாம் பருகி பெருகுவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவனை ஆசீர்வதித்தார். அதே போல் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தார். அவன் என்னதான் சபிக்க நினச்சான், ஆனால் அவன் சபிக்க முடியல. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களே கூட யாராவது உங்களுக்கு சாபம் விட்டுருங்க, அந்த சாபம்லாம் காரணமில்லாத அந்த சாபம் பழிக்காது. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் உங்கள் மனதிலே இயேசு கிறிஸ்து உங்களை நினைத்திருக்கிறார். நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண என் தேவன் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வோம், ஆசீர்வாதத்தை சுரந்து கொள்ளுவோம். அதே போல ஆபிரகாம் சொன்னது போல ஆமே சோதரன், நிச்சயமா என்ன பண்ணுவேன், நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன். தேவனுக்கு பிடிக்காத எந்த காரியத்தை நான் என்ன பண்ணேன் செய்ய மாட்டேன். அதெல்லாம் விட்டுட்டு நான் ஆண்டவர் சொல்றதை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். பிள்ளைகளை, நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கப்பட்ட இந்த நல்ல இந்த காலை வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படபடியாக ஜெபிக்கிறேன். இந்த குடும்பத்தில் ஆண்டவரே, இந்த ஊழியத்தில் ஆண்டவரே, பிள்ளை எந்தெந்த காரியத்தில் ஆண்டவரே கேட்டுக்கொண்டு அந்த காரியத்தில் கர்த்தர் காரியங்களை வாய்த்து வர்த்து ஆண்டவர்களை பெருக பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் ஆசீர்வாத நாளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.